Hi friends, welcome to my channel.
இப்போ மீன் முட்டை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கார சாரமாக செமையாக ரெடி பண்ணியாச்சு. இது சண்டே ஸ்பெஷல் மீன் முட்டை பொரியல், நல்லி எலும்பு குழம்பு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா வீடியோவில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் தான். இன்றைக்கி மட்டன் குழம்பு வச்சாச்சு, நல்லி எலும்பு போட்டு குழம்பு வச்சாச்சு. எங்கள் பேரன் வந்து மீன் முட்டை கேட்டு ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருக்கான். அது நான் போகும்போதெல்லாம் தீந்துடும், கொஞ்சம் லேட்டாக போனோம்னா தீந்துருது, மறந்து மறந்துடுவேன் சமயத்தில். அதனால் இப்போ இன்றைக்கி வந்து நேரத்துலேயே போயிட்டு சொல்லி வச்சுட்டு வாங்கியிருக்கோம் மீன் முட்டை. இந்த மீன் வந்து பெரிய வஞ்சர மீனுங்கள்லாம் இருக்கும் பாருங்கள், சொறா மீன் வஞ்சர மீன்லாம் பெருசு பெருசாக இருக்கும். ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ இருக்கிற மாதிரி இருக்கிற பெரிய மீன்களில் தான் இந்த மாதிரி மீன் முட்டை, அதாவது மீனோட சினைம்பாங்க. எங்கள் அம்மாவும் செய்வாங்க மீன் சினைன்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக ஒரு ஊரில் எல்லாம் பார்த்திங்கன்னா கெண்டை மீன், அந்த இது கொரவை மீன், விரால் மீன்லாம் வாங்குவாங்க. இவ்வளோ இவ்வளோ பெருசுக்கு இருக்கும். அதிலலாம் பார்த்திங்கன்னா அந்த விரல் பெருசுக்கு இருக்கும், இவ்வளோ பெருசு, இந்த இவ்வளோ பெருசு சின்னதாக இவ்வளோ சைஸு தான் வரும். இந்த மாதிரிலாம் நான் பார்த்ததே கிடையாது பெருசாக. இப்போ தான் இங்கெல்லாம் தனியாக ரேட்டு போட்டு இதுக்குன்னு தனியாக விற்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி, நூற்றம்பது ரூபா கொடுத்துருக்காங்க. நூற்றம்பது ரூபாய்க்கு ரெண்டு இது, இது ரெண்டும் சேர்ந்தா மாதிரி இருக்கும். இது ஒரு மீனோட சினை சினை முட்டை, இது ஒரு மீனோட சினை முட்டை, சி சினை முட்டை இது. இப்போ இதை வந்து பொரிக்க போகிறேன். இப்போ அவன் கேட்டான், நாங்கள் ரொம்ப பெருசாக செஞ்சது கிடையாது, சின்ன வயசில் சாப்பிட்டுருக்கேன். அதுக்கப்புறமா இது மாதிரி தனியாக கிடைக்குமான்னு தெரியாது, நான் செய்யவும் இல்லை. இப்போ எங்கள் பேரனுக்காக வேண்டி இப்போ மீன் முட்டை மீன் சினை பொரியல் பண்ண போகிறேன். இதுக்கு என்னென்னலாம் எடுத்திருக்கேன்னு பாருங்கள். எண்ணெய், தேவையான அளவு உப்பு, ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். பச்சை மிளகா ஒரு க பச்சை மிளகா கலராக ஒன்று சும்மா கலருக்காக எடுத்திருக்கேன். அப்படி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் பொடியாக ரெண்டு இது கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் தூள், வெறும் மிளகாத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான். இதை வந்து ரெண்டு மூணு மெத்தடாக செய்யலாம். இதை வந்து அவிச்சிட்டு ஆவியில் ஆவி கட்டிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டு மீன் வறுக்கிற மாதிரி மசாலாலாம் தடவி ஜீரகம், மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டு பெரட்டி நல்லா ஊற வச்சுட்டு எண்ணெயில் ஷாலோ ஃப்ரைம்பாங்கள, கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அந்த மாதிரி தோசைக்கல்லில் தவாலையோ எண்ணெய் சட்டியில் போட்டும் எடுக்கலாம். இதே மாதிரி இப்போ நான் முட்டை போட்டு பண்ணுற மாதிரி பொரியல் மாதிரி, அதனால் புட்டும்பாங்க பொரியல்பாங்கல்ல, மீன் புட்டு, சொரா புட்டுலாம் அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு இது பண்ணோம்னா இப்போ அதான் பண்ண போகிறேன் நான். இது இல்லாமல் வெங்காயம் தக்காளி போட்டும் பண்ணலாம். வெங்காயம் தக்காளி போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அதே மாதிரியேவும் தொக்கு மாதிரியும் பண்ணிவிட்டு சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இது நிறைய வெரைட்டி இருக்குது பண்ணுறதுக்கு. இப்போ இன்றைக்கி முட்டை போட்டு தான் பொரிக்க போகிறேன். இப்போ இதில் நல்லா ஃபுல்லாக மஞ்சத்தூள் போட்டு லெமன் புழிஞ்சு விட்டு நல்லா க்ளீன் பண்ணி நல்லா எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து மேலே வந்து ஒரு லேயர் அப்படியே ஒரு ஜவ்வு மாதிரி இருக்கும். அந்த இது மூளை இருக்குது பாருங்கள், அந்த மூளையோட மேலே ஒரு லேயர் ஜவ்வு மாதிரி ஒன்று வரும். அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் நம்ம செய்வோம். அதே மாதிரி தான் இதுலேயும் எடுக்கணும். எடுத்துட்டேன் பெரும்பாலும், சும்மா காமிக்கிறதுக்காக பார்க்குறேன். ஏன்னா ரொம்ப எடுத்துட்டோம்னாக்கா இந்த இது கிழிஞ்சிருச்சுன்னா அப்படி இந்த ஓ இந்த இது ஓப்பன், இந்த ஜவ்வு மாதிரி இப்படி ஃபுல்லாக அப்படி இருக்குது பாருங்கள். இது ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இந்த பாருங்கள், இது மாதிரி க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி வந்துடும். இதில் வந்து லட்சக்கணக்கான முட்டை இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் மு முட்டை இருக்கும் பாருங்கள் இது உள்ளே. அதுக்கு தான் அந்த சினைக்காலம்னு சொல்லிட்டு மீன் பிடி தடை காலம்லாம் விடுவாங்க பார்த்தீங்கன்னாக்கா. இப்போ இவ்வளவும் வேஸ்ட்டு தான் பாருங்கள். இப்போ நம்மளுக்கு தான் சாப்பிட வந்துருச்சு. இது இதுவே இருந்து குஞ்சு பொரிச்சதுன்னா எத்தனை கோடி மீன் மீனுங்க கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால தான் மீன் தடை காலம்னு சொல்லிட்டுலாம் போடுறாங்க. இது தப்பு தவறி இப்படியே வர்றதுங்க வரும், அதில் மாட்டுறதுங்க மாட்டும். ஆனால் நான் ரொம்ப பார்த்ததும் கிடையாது ரொம்ப இவ்வளோ பெருசெல்லாம். இது மாதிரி இப்போ மேலே ஒரு லேயரு ஜவ்வு மாதிரி இருக்கும், அதை எடுத்துருங்க. அப்படியே மெலிசாக இருக்கும், அப்படியே சன்னமாக. ரொம்ப பிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி அப்படியே பிஞ்சிக்கிட்டு வந்துடும். நம்ம சமைக்கும்போது அப்படியே உதிரு உதிராக வந்துடும். அப்படியே இதெல்லாம் ரெடியாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி சமைக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா கடாய் காஞ்சிடுச்சு, எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போல் விட்டுக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா போட்டுங்கன்னா இன்னமும் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா சின்ன வெங்காயம்லாம் வந்து நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா விற்கிது கிலோவே. அதனால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது, ரேட்டு கூட இருக்கும்போது பெரிய வெங்காயம் போட்டுக்கிறது. கொஞ்சமாக எதுக்காக முக்கியமாக வேணும்னா ஒரு நூறு கிராம் கால் கிலோ அப்படி சின்ன வெங்காயம் வாங்கிக்கிட்டு போட்டுக்கிறது. இப்போ மட்டன் குழம்பு வச்சதுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் தான் போட்டேன், கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து. வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். அதுக்காக வெங்காயம் நல்லா வதங்கிச்சு ஓரளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பேஸ்ட்டு கொஞ்சம், பூண்டு கொஞ்சம், நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கியாச்சு. அது கருவேப்பிலையை போட்டுக்கலாம், அப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இந்த மீன் முட்டையை எடுத்து அப்படியே வைக்க போகிறேன். கொஞ்சம் வேகட்டும், வெந்த பிறகு திருப்பி போடணும். நல்லா பரட்டி பரட்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போல் நல்லா வேக வச்சிடலாம். இதெல்லாம் பாருங்கள், அந்த ஜவ்வெல்லாம் பிச்சு எடுக்கிறேன்ட்டு எடுத்தேன் பாருங்கள், அப்படியே ஓப்பன் ஆயிடுச்சு. இது ரெண்டும் அப்படியே இருக்குது பாருங்கள், அழகாக இந்த மாதிரி இருக்கணும். நம்ம அந்த மேலே உள்ள அந்த ஒரு கண்ணாடி மாதிரி ஒரு லேயர் இருக்கும், அதை பிச்சிட்டிங்கன்னாக்கா அப்படியே ஓப்பன் ஆகிடும். அப்படியே பிச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும் அப்படியே. இல்லைன்னா இப்படியே இருக்கும் பாருங்கள். நல்லா பீஸ் பீஸாக போடுறதுக்கும் நல்லாயிருக்கும். இது வேகட்டும் பார்க்கலாம். கொஞ்சம் மூடி போட்டோம்னாக்கா சீக்கிரம் வேகும்.
ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் விட்டுட்டு திருப்பி திருப்பி போட்டுக்குங்க. ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா பரட்டி போட்டிங்கனாக்கா சீக்கிரம் வெந்துடும். ஏன்னா அந்த மீனோட முட்டை அந்த சினை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம கறி மாதிரியோ மீன் மாதிரியோ ரொம்ப நேரம்லாம் வேக வைக்க தேவையில்லை. நம்ம முட்டையெல்லாம் பொரிக்கிறோம் பாருங்கள், அந்த டைம் தான் எடுக்கும் உங்களுக்கு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பரட்டி பரட்டி போட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி எடுத்துட்டோம்னாலே நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ ஆல்ரெடி வெந்துருச்சு பாருங்கள். இதை கட் பண்ணி பார்க்கலாம். இந்த பாருங்கள், கட் ஆகுது பாருங்கள். இப்படியே போட்டும் எல்லா மசாலாவும் போட்டு பீஸ் பீஸாக இது மாதிரி வேணும்னா அப்படியே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு இதே மாதிரியும் வறுத்துக்கலாம் அப்படியே. அப்படி இல்லைன்னா நல்லா பொடியாக கட் பண்ணி விட்ருங்க. இது மாதிரி தான் வரணும் பீஸ் பீஸாக அப்படி. அது ரெண்டும் நான் அந்த இதெல்லாம் ஸ்கின் எடுக்கிறேன்னு சொல்லிவிட்டு நல்லா பிச்சு விட்டேன். அதனால் அப்படியே ஓப்பன் ஆயிடுச்சு. நல்லா சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம் பாருங்கள். நிறையா கொடுக்கலாமா, லேடிஸுங்க சாப்பிட்லாமா நிறையா. இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டு வர்றேன். ஏன்னா அடுத்தது முட்டை போடணும், மசாலாலாம் போடணும். இப்போ நல்லா கட் பண்ணி விட்டேன். நல்லா வெந்து வந்துருச்சு, ஒரு ஆஃப் குக் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் நம்ம முட்டை போட்டு பண்ணுறதுனால இன்னும் கொஞ்சம் பொடியாக இது பண்ணிக்கலாம். இப்படி கட் பண்ணிட்டோம்னாக்கா நல்லா உதிர் உதிராக வந்துடும் அப்படியே உங்களுக்கு. சில பேர் அப்படியே உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டுட்டு பெசரி ஆவியில் வேக வச்சு எடுத்து உதுத்து போடுறாங்க. அப்படியே சொரா போட்டெல்லாம் பண்ணுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி பண்ணுறாங்க. இதுன்னா டக்குன்னு பண்ணிடலாம், உங்களுக்கு ஒரே கடாயிலே வேலை முடிஞ்சிடும். அப்படி கொஞ்சம் ஒதுக்கிக்கிட்டு முட்டையை ஊற்றினோன்னாக்கா ரெண்டு முட்டை கட் உடச்சி வச்சுருக்கிறத ஊற்றிடலாம். அப்படியே அப்படியே ஒரு மூடி போட்டு விட்டுடலாம். முட்டையை உடச்சி ஊற்றினோன்னா போட்டு கிண்டுனீங்கன்னா வழுக்கு வழுக்குன்னு அப்படியே கொல கொலன்னு ஆகிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ஒரு மூடி போட்டு விட்டிங்கன்னா அப்படியே புழுங்கி அப்படியே தம் போட்ட மாதிரி வெந்துடும் ஓரளவுக்கு. இப்போ மஞ்சள் தூள், வெறும் மிளகாத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள் இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுடலாம். அப்படியே சின்ன பிள்ளைங்க இல்லாமல் பெரியவங்களாக இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட காரம் போட்டுக்கலாம். சின்ன பையன் சாப்பிட போகிறதுனால கொஞ்சம் கம்மியாக போட்டுருக்கேன். ஏன்னா மிளகு போட்டிருக்கோம், மிளகாத்தூளும் போட்டிருக்கோம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். முதல்ல கொஞ்சம் தான் போட்டிருக்கோம், இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ மீன் முட்டை மீன் சினை முட்டை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சாம்பார் சாதம், ரசம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம் பாருங்கள். நல்லா கார சாரமாக கழுவும் போது மட்டும் நல்லா அரிசி களைஞ்ச தண்ணி ஊற்றி கழுவுங்க. லெமன் புழிஞ்சு விட்டு ஒரு பாதி மூடி லெமன் புழிஞ்சு விட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு நல்லா நாலஞ்சு வாட்டி கழுவிட்டு அதுக்கப்புறமா அரிசி லாஸ்ட்டாக அரிசி களைஞ்ச தண்ணியை வச்சு அதில் போட்டுட்டு ஒரு மூடி லெமனை புழிஞ்சு விட்டுட்டு நல்லா ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூளையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு அப்படியே அதிலே விட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா அந்த கவுச்சி போகும், அந்த மீன் கவுச்சி போயிடும். இப்போ பார்த்தா முட்டை பொரியல் மாதிரி தான் வாசனையே வருது பாருங்கள் உங்களுக்கு. இப்போ ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொஞ்சமாக கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுக்கெலாம் கருவேப்பிலை நீங்கள் முன்னாடி போடுறத விட லாஸ்ட்டாக போட்டிங்கன்னா அந்த கருவேப்பிலையோட அந்த வாசனை ஃப்ளேவர் இருக்குது பாருங்கள், நல்லா தெரியும் சாப்பிடும்போது நம்மளுக்கு. முதல்லே போட்டோம்னா போட்டு வதங்கி எல்லாத்துலேயும் வதங்கி தண்ணியில் வதங்கி அந்த இதுவே இருக்காது, சத்து இருக்கும், ஆனால் அந்த கருவேப்பிலையோட மணம் இருக்காது பாருங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ சும்மா ஒரு பச்சை மிளகாயும் ஒரு பழுத்த பச்சை மிளகாயும் போட்டுக்கிறேன். சும்மா கலர்ஃபுல்லாக இருக்கும், சும்மா லைட்டாக காரம் இறங்கும். இதுக்கு ரொம்ப த காரமும் தேவையில்லை பாருங்கள். அருமையாக வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. இப்போ எடுத்து ஒரு பவுலில் மாற்றிட வேண்டியது தான். இப்போ ஹெல்த்தியான மீன் முட்டை பொரியல் ஈஸியாக செஞ்சாச்சு. இப்போ ஒரு பவுலில் மாற்றிடலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு. ஹெல்த்தியான மீன் முட்டை பொரியல் செமையாக சுட சுட ரெடி ஆயிடுச்சு. சண்டே அதுவுமா சண்டே ஸ்பெஷல் பாருங்கள். இப்போ மீன் முட்டை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கார சாரமாக செமையாக ரெடி பண்ணியாச்சு. இது சாம்பார் சாதம், ரசம் எல்லாத்துக்குமே தொட்டும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் முட்டை கிடச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், நல்லது உடம்புக்கு. குழந்தைங்களுக்கு, லேடிஸுங்களுக்கு நிறையா சாப்பிட்லான்றாங்க. அதனால் கிடைக்கும்போது சொல்லி வச்சுட்டு மீன் கடைங்களில், தெரிஞ்ச கடைங்களில், மீன் கடையில் சொல்லி வச்சிங்கன்னாக்கா எடுத்து வச்சுருவாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு கூட போய் வாங்கிக்கலாம். இது முட்டை பொரியல் வச்சுக்கலாம். நல்லா அதுங்காட்டி எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க சாப்பிட்றதுக்கு.
கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு நல்லி எலும்பு குழம்பு வச்சுட்டு மீன் முட்டை பொரியல் பண்ணியிருக்கேன். சண்டே ஸ்பெஷல் சண்டே ஸ்பெஷல் மீன் முட்டை பொரியல், நல்லி எலும்பு குழம்பு.